இன்னைக்கு இப்ப முதல் நிகழ்வா நம்ம வந்து மூத்த பதிவர்களுக்கான பாராட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூத்த பதிவர்களுக்கான பாராட்டு விழாவை வந்து ஒரு முறையான வரவேற்புரையோட துவங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சோம். அதற்காக ஒரு வரி எழுதினாலே மின்னல் போல இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு எழுத ஆரம்பிச்சிருப்பார் போல இருக்கு. அதனால மின்னல் வரிகள் பாலகணேஷ் அவர்களை வரவேற்புரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அறிவு சார்ந்த சபைக்கு என் வணக்கம். இங்கே வயதிலும் அனுபவத்திலும் மூத்த மூத்த பதிவர்களை பாராட்ட இருக்கிறோம். பாராட்டு பெறும் மூத்த பதிவர்கள் அனைவரையும் வருக வருக என மனமகிழ்வுடன் வரவேற்கிறேன். சிறப்பு அழைப்பாளராக நமது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் எழுத்தாளர் சிறப்புமிகு எழுத்தாளர் திரைக்கதை வசனகர்த்தா பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்களை மக அகமகிழ்வுடன் வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறேன். கவிதைகள் என்பது கவிஞர்கள்ன்றது பொதுவாக நான் ரொம்ப பிரமிச்சு பார்க்குற ஒரு கவிஞர்கள்ன்ற ஒரு இனம். கவிதை எழுதுவது மிக சுலபமான காரியம் இல்லை. மனதில் தோன்றும் வார்த்தைகளை மடக்கி மடக்கி போட்டால் அது கவிதைம்பாங்க. ஆக்சுவலாக அது கவிதை இல்லை. கவிதைங்கிறது படிக்கிறவங்க மனசுல ஏதாவது ஒரு உணர்வை ஏற்படுத்தணும். ஒரு மகிழ்ச்சியை, காதலை, சந்தோஷத்தை, துயரத்தை, ஏதாவது ஒரு உணர்வை பகிர்வு பகிர்வு கொண்டது அதுதான் கவிதை. அந்த வீ கவி அத்தகைய வீரியமிக்க கவிதை விதைகளை விதைக்கக்கூடிய கவிஞர்கள் இங்கு கவிப்பாட இருக்கிறார்கள். கவிப்பாட வந்திருக்கும் கவிஞர்கள் அனைவரையும் மனமகிழ்வுடன் வருக வருக என வரவேற்பதில் சந்தோஷம் அடைகிறேன். மற்றும் இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் சக பதிவர்கள், நட்புகள் அனைவரையும் வருக வருக என சந்தோஷத்துடன் வரவேற்கிறேன். நன்றி.
உண்மையா இந்த விழாவில் பாரு மதிய இந்த பத்திரிகையை பார்த்தீங்கன்னா தெரியும், மதிய இடைவேளை வரை ஒன்றரை மணி வரைக்கும் உள்ளது வந்து ஒரு நாற்பது சதவீத பத்திரிகையை இடம் பிடிச்சிட்டு இருக்கு, தலைப்பெல்லாம் சேர்த்தே. ஆனா மதிய இடைவேளைக்கு அப்புறம் வரக்கூடிய நிகழ்வுகளும் அந்த வரக்கூடிய பிரமுகர்களோட பெயர்களும் அவ்வளோ அவ்வளோ லிஸ்டா இருக்கு. ஆனா அத்தனை பேரையும் ஒரே நிமிஷத்துல வரவேற்ற அண்ணன் மின்னல் வரிகள் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அவர் கைத்தட்டல் தட்டுறாங்க, உங்களுக்கு ஆள் இருக்கு. நண்டு நொரண்டு என்ற பெயருடன் ஈரோட்டிலிருந்து எழுதி கொண்டிருக்கிறார்.
ஆஹ் இவர் வந்து இன்னைக்குதான் இரண்டாவது முறையா ரயில்ல பயணம் பண்ணியிருக்காரு. தினம் தினம் வருகிறது, தினம் தினம் செல்கிறது, யாரும் யாரையும் தவறுவதில்லை. ஒருவரை ஒருவர் கடக்க தெரிந்தோ தெரியாமலோ கையில் பிரஷுடன் படியில் அமர்ந்து பேப்பர் படித்து எதையோ தேடி ஜன்னல் பார்த்து கையசைத்து சிரித்து கைகள் நீட்டிய முகங்கள் முகங்களாக அப்பிக்கொள்கிறது. மனக்குகையில் கடந்து போகையில் ஏனோ ரயிலில் போக முடியவில்லை இன்று வரை. என்றாவது ஒரு நாள் என் நினைவுடன் அனுதினம் தண்டவாளம் நடக்கும் கண்கள் அப்படின்னு கவிதை எழுதியிருக்காரு. இது அவர் எழுதிய கவிதை. இப்படி கவிதை எழுதிவிட்டு இரண்டாவது முறை ரயிலில் பயணம் செய்து சென்னை வந்து சேர்ந்திருக்கும் திரு நண்டு நொரண்டு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நண்டு அட் நொரண்டு என்று இருக்கும் திரு ராஜசேகரன் அவர்கள் அட்வொகேட்டா இருக்கிறார். உங்கள் பலத்த கை கோஷ கை தட்டலுக்கு இடையே ஆக்சுவலா சாப்பிட்டுட்டு கை தட்டினா உடம்புக்கு நல்லது, சுகர் வராது, இருந்த சுகர் குறையும், ஹார்ட் ப்ராப்ளம் சரியாயிடும். இவ்வளவு சொல்லி கை தட்டலைன்னா நமக்கு என்ன பிரச்சனை இல்லை. ஓகே, இந்த பாராட்டு மூத்த பதிவர்களுக்கான பாராட்டு பெறுபவர்களை தவிர அடுத்து கவியரங்கத்துக்கு தலைமை தாங்க போகும் தலைமை தலைவர்கள் அவர்களையும் நம்ம இப்ப மேடைக்கு கூப்பிடுறோம். கவியரங்க தலைமை புலவர் ச ராமானுஜம் அவர்கள். இந்த இந்த குழும நிகழ்வுக்கு, இந்த திருவிழாவுக்கே அடிப்படை காரணமாக இருந்தவர். அடுத்ததாக முன்னிலை வகிக்கப் போகும் திரு ரமணி அவர்கள், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அடுத்ததாக திரு கவிஞர் கணக்காயன் அவர்கள். இப்பதான் சொன்னேன், எல்லாரும் ஹெல்த்தியா இருக்கீங்க போல இருக்கு. நமக்கெல்லாம் கைத்தட்ட வேண்டியதில்லப்பா, நமக்கெல்லாம் உடம்பு நல்லா இருக்கு. இல்ல பக்கத்துல யாராவது தூங்கிட்டு இருந்தா அவங்களை எழுப்புறதுக்காவது பயன்படும்.
பதிவுலகம் என்பது இளைஞர்களுக்கானது அப்படின்னு ஒரு நினைப்பு எல்லாத்தையுமே உண்டு. அப்புறம் யூத் பதிவர் சந்திப்பு அப்படின்லாம் ஒன்று நடந்தது. ஏன்னா இரண்டாயிரங்களுக்கு தொண்ணூத்தி ஐந்துக்கு அப்புறம் தான் கம்ப்யூட்டர் இந்தியாவுக்குள்ள அதிகமாக ஊடுருவினது. தொண்ணூத்தி ஏழுல விண்டோஸ் நைன்டி எயிட் வந்து நைன்டி செவன்லேயே வந்துருச்சு. அதுக்கப்புறம் நைன்டி நைன் டூ தௌசண்ட் இதுக்கப்புறம் அப்படியே ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய டெவலப் ஆக ஆரம்பிச்சது. இன்டர்நெட் மெதுவாக ஊடுருவ ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி நாலுல எல்லார் வீட்டுக்கும் இன்டர்நெட் வர்ற அளவுக்கு பழகிடுச்சு. இரண்டாயிரத்தி அஞ்சுல பிளாக்னா என்னன்னு தெரிய ஆரம்பிச்சது. இரண்டாயிரத்தி ஆறுல பிளாக்ல கொஞ்சம் நிறைய பேர் எழுத ஆரம்பிச்சாங்க. இரண்டாயிரத்தி ஏழுல வந்து bloggers நிறைய பேர் உருவாக ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பிரபலமான bloggers அவங்க ஆக ஆரம்பிச்சாங்க. இரண்டாயிரத்தி எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டுல பிளாக் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு பதிவுலகம் அப்படிங்கிறது இந்த ஒரு நூற்றுக்கணக்கான மனிதர்களோட கூட்டமா வந்து நிற்கிறது. இந்த கூட்டத்துல இளைஞர்களா இளைஞ இளைஞர்களா இருக்கவங்க மட்டும்தான் எழுத முடியும் அப்படிங்கிற ஒரு நினைப்பை மாற்றி, நாங்கள் மூத்தவர்கள், எல்லா இடங்களிலும் நாங்கள் கைகாட்ட முடியும், வழிகாட்ட முடியும் என்று காட்டிக் கொண்டிருக்கும் மூத்த பதிவர்களை இன்று நாம் அங்கீகரிக்க போகிறோம், பாராட்ட போகிறோம். சாதாரண பதிவராக இருந்தாங்கன்னா ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே அவங்க விண்டோஸ் நைன்டீன் படிச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. டைப் பண்ண தெரிஞ்சிருந்தாலும் இல்லை நினைக்க தெரிஞ்சா போதும். நல்ல நல்ல எண்ணங்கள், அந்த எண்ணங்களை எழுத்தாக்குற வல்லமை இது இருந்தாலே சாதாரணமாகவே பதிவர்கள் ஆயிடும்.